இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கடற்புற்களின் முக்கியத்துவம் மற்றும் பாதுகாப்பு குறித்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி டாக்டர் எம்ஜிஆர் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மீன்வள மேலாண்மை துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் பி பவின்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
கடற்புற்கள் என்பது பூக்கும் தாவரங்களாகும். கடலுக்கடியில் இருக்கக்கூடிய பல்வேறு தாவரங்களில் இந்த கடற்புற்கள் மட்டுமே பூக்கும் தாவரங்களாகும். அதேபோல் இந்த கடற்புற்களுக்கு மட்டும்தான் வேர்கள், தண்டு, இலை என தரையில் உள்ள மற்ற தாவரங்களைப் போன்றே வெவ்வேறு பாகங்கள் காணப்படும். கடற்புற்கள் மட்டும்தான் இவ்வாறான பாகங்களுடன், அதாவது பூக்கும் தாவரங்களாகவும் ஒரு வித்திலை வகையினை சார்ந்ததாகவும் கடலில் இருக்கக்கூடிய ஒரே இனம் என்றால் அது கடற்புற்கள் மட்டுமே. முதலாவதாக பார்ப்போமேயானால் கடலின் அடிப்பகுதியினை நிலைப்படுத்துதல். அதாவது நம்முடைய மலைப்பகுதிகளிலும் காடுகளிலும் மரங்கள் செடிகள் எப்படி மண்ணரிப்பினை தடுத்து மண் வளத்தினை பாதுகாக்கிறதோ அதேபோல் கடலில் காணப்படக்கூடிய அடிப்பகுதியினை மண் சரிவிலிருந்தும் மண் அரிப்பிலிருந்தும் பாதுகாப்பது இந்த கடற்புற்களின் முக்கிய பணியாக இருக்கிறது. நாம் பொதுவாக மழைக்காடுகள் என சொல்லக்கூடிய அடர்ந்த அதிக மரங்களை கொண்ட அமேசான் காடுகள் போன்ற பெரிய பெரிய காடுகள் எல்லாம் எந்தளவுக்கு கார்பன் அளவினை குறைக்கிறதோ அதை காட்டிலும் முப்பத்தி ஐந்து சதவீதம் அதிக அளவில் இந்த கார்பன் அளவினை குறைப்பதில், குறிப்பாக கடற்பகுதியில் உள்ள கார்பன் அளவினை குறைப்பதில் இந்த கடற்புற்கள் பெரிதும் பங்காற்றுகின்றன. எனவே பல அறிவியலாளர்கள் இந்த கடற்புற்களை கடல் பொறியாளர்கள் என்று அழைப்பதுண்டு. ஏனெனில் அந்த கார்பன் அளவினை குறைப்பதன் மூலம் கடல் சுற்றுச்சூழல் மண்டலத்தினை வெகு தூய்மையாக்கி கடல் உயிரினங்களுக்கான ஒரு நல்ல சூழல் மண்டலத்தினை, நல்ல வாழ்விடத்தினை உருவாக்கி தருகின்றன இந்த கடற்புற்கள். பல்வேறு கடலில் இறந்த மீன்கள் மற்ற உயிரினங்களின் உடை உடல்கள் சிதைவுறும் பொழுது அதிலிருந்து அதிகப்படியான நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்ற வேதிப்பொருட்கள் வெளியிடப்படுகின்றன. அவைகளை இந்த கடற்புற்களும் மற்ற தாவரங்களும் உறிஞ்சிக் கொள்வதினால் அந்த கடல் சுற்றுச்சூழல் மண்டலம் தூய்மையடைகின்றன.
அதற்கடுத்தபடியாக கடற்புற்களானது, இந்த கடற்புற்கள் படுகைகளானது பல்வேறு உயிரினங்களுக்கு வாழிடமாகவும் குஞ்சு பொரிப்பகமாகவும் இனப்பெருக்க சூழ்நிலை மண்டலமாகவும் விளங்கி வருகிறது. எடுத்துக்காட்டாக பார்ப்போமேயானால் கடல் பசு, கடல் குதிரை, இன்னும் பிற தாவர உண்ணி மீன்கள், அதேபோல் கணுக்காலிகள், எண்ணற்ற கணுக்காலிகளுக்கு குறிப்பாக இறால், நண்டு, சிங்கிரால்கள், அதேபோல் கணவாய் மீன்கள், ஓட்டு கணவாய், ஊசி கணவாய், பேய் கணவாய் என பல்வேறு மீனினங்கள் இந்த கடற்புற்படுகை மண்டலங்களில் வாழ்ந்து வருகின்றன. குறிப்பாக குஞ்சு பொரிப்பதற்கு அந்த மீனினங்கள் அதன் இனத்தினை பெருக்கிக் கொள்ள இந்த கடற்புற் சூழல் மண்டலமானது ஒரு நல்ல பாதுகாப்பான சூழல் மண்டலமாகவும், அதேபோல் அதன் இளம் குஞ்சுகள் வளருவதற்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை மண்டலமாகவும், அதேபோல் அந்த இடங்களில் கிடைக்கக்கூடிய சிறு சிறு உணவுகள் அதன் இளம் குஞ்சுகளுக்கு ஒரு நல்ல ஊட்டச்சத்து மிக்க உணவுகளாகவும் இருந்து கடலின் வளமானது மென்மேலும் பெருகிட இந்த கடற்புல் சூழலை மண்டலமானது வழிவகை செய்கின்றன. அதேபோல் கடற்புற்கள் உயிரினங்களுக்கு பல்வேறு இயற்கை சூழலிலிருந்தும் பாதுகாப்பளிக்கின்றன. எடுத்துக்காட்டாக பார்ப்போமேயானால் சில நேரங்களில் வேகமான நீரோட்டம் ஏற்படும். அந்த வேகமான நீரோட்டங்களில் இருந்து உயிரினங்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளவும் ஒரு பிடிப்போடு இந்த கடற்புற்களை பிடித்து கொண்டு அதன் இளம் குஞ்சுகளை பாதுகாக்கவும் இந்த கடற்புற்கள் வழிவகை செய்கின்றன. அதேபோல் பார்ப்போமேயானால் செடிமெண்டேஷன் என்று சொல்லக்கூடிய வண்டல் உற்பத்தி, நீரில் காணப்படக்கூடிய பல்வேறு துகள்களையும் அந்த நியூட்ரிஷன் என்று சொல்லக்கூடிய பல்வேறு நுண் துகள்கள், தாதுக்கள், உப்புக்கள் இவைகளையெல்லாம் படியச் செய்து ஒரு நல்ல தரமான வண்டல் மண் உற்பத்தியினை இந்த கடற்புற்கள் செய்கின்றன. இதனால் கடலின் முதன்மை உற்பத்தியாளர்கள், இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள், நுகர்வோர்கள் என அனைத்து சுற்றுச்சூழல் உயிரினங்களுமே செழித்து வளர்வதற்கான ஒரு சூழல் இங்கு உருவாகின்றன. கூடைகள், பாய்கள் என பல்வேறு பொருட்கள் தயாரித்திருக்கின்றனர். மேலும் வீட்டின் கூரைகளை வேயவும் இந்த கடற்புற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல் கப்பல்களில், படகுகளில் ஏற்படக்கூடிய ஓட்டைகளை அடைப்பதற்கும் இந்த கடற்புற்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருந்திருக்கின்றன.
அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் உலகப் போர் நடந்த காலகட்டத்தில் பருத்திக்கு மாற்றாகவும் இந்த கடற்புற்கள் பயன்படுத்தப்பட்டிருந்திருக்கின்றன. மேலும் மருத்துவத்துறையிலும் இந்த கடற்புற்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக பார்ப்போமேயானால் தோல் நோய்கள், காய்ச்சல்கள், தீக்காயங்கள் என பல்வேறு சிகிச்சைகளுக்கு இந்த கடற்புற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தற்போதைய நாட் இந்த வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்ப காலங்களில் தமிழ்நாட்டில் குறிப்பாக ராமேஸ்வரம் போன்ற கடற்புற்கள் செறிந்து காணப்படக்கூடிய பகுதிகளில் பார்த்தால் இதய நோய்கள், குடல் வியாதிகள், அதேபோல் கல்லீரல் புற்றுநோய்களுக்கு மருந்து கண்டுபிடிப்பில் ஈடுபடக்கூடிய விஞ்ஞானிகள் இந்த கடற்புற்களையும் அதற்கான மருந்து கண்டுபிடிப்பில் பயன்படுத்தி வருகின்றனர் என்பது நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான தகவலாகும். சுற்றுச்சூழலை தகர்த்தெறியக்கூடிய மீன்பிடி முறைகள் இவைகளெல்லாம் இந்த கடற்புற்களுக்கு மிகுந்த அச்சுறுத்தல்களாக இருந்து வருகின்றன. குறிப்பாக இழுவலைகள், மடிவலைகள் என தரையை ஒட்டி பயன்படுத்தக்கூடிய வலைகளால் கடற்புற்கள் வெகுவாக பாதிக்க பாதிக்கப்படுகின்றன. கடற்கரையோரங்களில் இந்த கடற்புற்கள் கரையோர பகுதிகளில் மட்டுமே குறைந்தபட்ச ஆழமுள்ள மூன்று அடி முதல் பதினைந்து அடி ஆழமுள்ள பகுதிகளில் மட்டும்தான் செழித்து வளரும். அதிகபட்சம் பார்ப்போமேயானால் ஒரு முப்பது அடி முப்பத்தைந்து அடி ஆழ பகுதிகளில் இவை காணப்படும். ஆனால் ஆழம் குறைவான பகுதிகளில் தான் இவை அதிகமாக காணப்படும். இத்தகைய பகுதிகளில் நாம் சுற்றுலா துறையின் மூலமாக அல்லது பிற தனியார் சுற்றுலா மையங்களினால் ஏற்படுத்தப்படக்கூடிய படகுகளினாலும் அந்த படகுகளின் என்ஜின், ப்ரொப்பல்லர் போன்ற பகுதிகளினாலும் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் அந்த மக்களின் நடவடிக்கைகளாலும் இந்த கடற்புற்கள் பாதிக்கப்படுகின்றன. இந்த கடற்புற்களுக்கு வெளிச்சம், ஒளி மிகவும் அவசியம். நாம் தரையில் வளர்க்கக்கூடிய செடி கொடிகளுக்கு எப்படி ஒளி அதன் ஒளிச்சேர்க்கைக்கு இன்றியமையாததோ அதே போல்தான் கடற்புற்களுக்கும் ஒளியானது மிகவும் அன் இன்றியமையாதது. எனவே கடற்புற்களுக்கு மிகவும் தூய்மையான ஒளி எளிதாக ஊடுருவக்கூடிய சுத்தமான ஒரு நீரின் தரமானது தேவைப்படும். ஆனால் நம் சுற்றுலா பயணிகளாலும் மற்றும் மீனவர்களாலும் பொதுமக்களாலும் அதேபோல் நம் வீட்டிலிருந்தும் மற்ற தொழிற்சாலைகளிலிருந்தும் அன்றாடம் வெளியேறக்கூடிய கழிவு நீர்கள் அந்த பகுதியில் கலப்பதாலும் நீரின் தரம் கெட்டு மாசடைந்து இந்த கடற்புற்கள் கடற்புற்கள் அழிவதற்கான ஒரு சூழல் உருவாக நேரிடுகின்றன. இன்றைக்கு பார்ப்போமேயானால் நம் உலகில் உள்ள முக்கியமான நகரங்களெல்லாம், குறிப்பாக நம் இந்தியாவில் மும்பை, கொல்கத்தா, சென்னை என முக்கிய நகரங்கள் அனைத்துமே கடற்கரையை ஒட்டிய பகுதிகளாகவே வளர்ச்சி அடைந்து வருகின்றன, நகரமயமாகி வருகின்றன. இத்தகைய நகரமயமாதலின் அவசியமாக கடற்கரையை ஒட்டிய பகுதியில் பல்வேறு வீடுகள் கட்டுவது, பல்வேறு அலுவலகங்கள் கட்டுவது, அதேபோல் பல்வேறு தொழிற்சாலைகளை கட்டுவது, அது மட்டுமின்றி பல்வேறு காரணங்களுக்காக தகவல் தொடர்புக்காக குழாய்கள் புதைப்பது, அதேபோல் வயர்களை புதைப்பது, அது மட்டுமல்லாமல் பாதுகாப்புக்காக இராணுவ தளவாடங்கள் அமைப்பது என பல்வேறு கட்டிடங்களை புதிதாக கட்டுவது இந்த கடற்புல் சூழல் மண்டலத்தினை சிதைக்க செய்கின்றன. இவ்வாறு பல்வேறான ஆபத்துகளும் அச்சுறுத்தல்களும் கடற்புற்களுக்கு இருந்து வருகின்றன. இந்த கடற்புற்களை நாம் பாதுகாக்க வேண்டுமே ஆனால் முதலாவதாக கடல் நீர் மாசுபடுவதை முடிந்த மட்டிலும் நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் பொதுமக்களிடத்திலும் மீனவர்களிடத்திலும் அதற்கு தேவையான விழிப்புணர்வினை நாம் ஏற்படுத்த வேண்டும். அதேபோல் சுற்றுலா சுற்றுலாத்துறையினை முறையாக வழிநடத்தி அதனால் ஏற்படக்கூடிய மாசுபாடுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். அதேபோல் அங்கு பயன்படுத்தக்கூடிய படகுகளினையும் முறைப்படுத்தி சூழலுக்கு உகந்தவாறு செயல்படுத்த வேண்டும். அது மட்டுமில்லாமல் கடற்கரையோரங்களிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள், அதேபோல் தொழிற்சாலை பகுதிகளிலிருந்து வரக்கூடிய கழிவு நீர்கள், விவசாய நிலங்களிலிருந்து வரக்கூடிய அந்த யூரியா போன்ற கெமிக்கல் உரமிடப்பட்ட நீர் என அனைத்தையுமே முடிந்த மட்டிலும் நாம் ஒரு முறையாவது சுத்திகரிப்பு செய்து பின்பு கடலில் கலக்க செய்து செய்வது அவசியம். இதனால் வருங்காலங்களில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உணவு, அதேபோல் சத்து நிறைந்த உணவு என்றால் அது கடலிலிருந்து நாம் பெறக்கூடிய மீன் உணவுதான் என்பது நாம் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எனவே மீன்வளம் சிறக்க வேண்டுமெனில் இந்த கடற்புற்களானது செழித்து வளர வேண்டும். கடற்புற்களின் சூழல் மண்டலமானது செழிப்பாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் நாம் ஏற்கனவே கூறியது போல் கடலில் காணப்படக்கூடிய உயிரினங்களுக்கும் மீன்களுக்கும் வாழ்விடம், குஞ்சு பொரிப்பகம், அதேபோல் இனப்பெருக்க சூழல் மண்டலம், உணவு என அனைத்தும் தேவையான அளவில் கிடைத்து நம் கடற்பகுதியின் மொத்த உற்பத்தியினையுமே நாம் அதிகரிக்க முடியும். எனவே நம்முடைய ஆராய்ச்சி நிறுவனங்களும் அது மட்டுமல்லாமல் தனியார் நிறுவனங்களும் தொண்டு நிறுவனங்களும் இணைந்து இந்த கடற்புற்கள் சார்ந்த ஆய்வினை மேற்கொண்டு திட்ட மதிப்பீட்டாளர்கள், பாலிசி மேக்கர்களுக்கு ஒரு சிறந்த அறிவுரைகளை வழங்கி அதன் மூலம் நல்ல நல்ல திட்டங்களை வகுத்து, குறிப்பாக அந்த திட்டங்களின் மூலம் மீனவ மக்களுக்கு கடற்புற்களின் அவசியத்தினையும் அதை சார்ந்த விழிப்புணர்வுகளையும் ஏற்படுத்தி இந்த கடற்புற்களை நாம் பாதுகாத்திடுதல் நம் அனைவரின் கடமையாகும்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி பவின்குமார் அவர்களை பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு எட்டு ஆறு எட்டு நான்கு ஏழு இரண்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.